வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அக்ராவரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரங்கநாதன் நகை செய்யும் தொழில் செய்து வருகிறார். இவர் வியாழன் இரவு குடியாத்தம் நகைக்கடைகளில் நகைகளை விற்பனை செய்துவிட்டு நண்பர் அன்பரசுடன் பைக்கில் வீடு திரும்பினார். செல்லும் வழியில் மூன்று பைக்குகளில் பின்தொடர்ந்து வந்த ஆறு மர்ம நபர்கள் ரங்கநாதன் அன்பரசு மீது மிளகாய் பொடியை தூவி தாக்கினர். ரங்கநாதன் வைத்திருந்த ஐம்பது பவுன் மற்றும் ஒன்பது லட்சம் ரூபாயை பறித்து தப்பினர். பரதராமி போலீசில் ரங்கநாதன் புகார் அளித்தார். குடியாத்தம் டிஎஸ்பி ராமமூர்த்தி தலைமையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு மரவப்பட்டி அடைக்கல மாதா ஆலயம் மற்றும் சந்தியாகப்பர் ஆலயத்தில் புதிதாக உயர்த்த ஆண்டவர் கெபி கட்டப்பட்டது. இங்கு பிரான்சில் இருந்து இயேசுவின் பனிரண்டு சீடர்கள் உள்ளிட்ட இருபது புனிதர்களின் திருப்பண்டங்கள் கொண்டுவரப்பட்டன. அவற்றை France Saint Claude Bishop John Lugran மற்றும் திண்டுக்கல் பிஷப் தாமஸ் பால்சாமி ஊர்வலமாக எடுத்து வந்தனர். அதைத் தொடர்ந்து கூட்டுப்பாடல் மற்றும் திருப்பலி நிறைவேற்றப்பட்டன. இதில் திரளானோர் பங்கேற்றனர். புனிதர்களின் திருப்பண்டங்களை வணங்கினர்.
வாங்க வாங்க நீங்க வாங்க நீங்க வாங்க நீங்க வாங்க நீங்க வாங்க நீங்க வாங்க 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 வாங்க.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் முகாமிட்டுள்ள சிறுத்தை வளர்ப்பு கால்நடைகளை வேட்டையாடி வருகிறது. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு ஒரே நாளில் இரண்டு பழங்குடியின பெண்கள் உள்ளிட்ட மூன்று பெண்களை தாக்கியது. அதில் சரிதா என்ற பழங்குடியின பெண் இறந்தார். சிறுத்தையை பிடிப்பதற்கான பல்வேறு முயற்சிகளில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் சிறுத்தை சிக்காமல் போக்கு காட்டி வருகிறது. இந்நிலையில் வியாழன் இரவு ஏழு மணிக்கு கொளப்பள்ளி அருகே சேவியர் மட்டம் என்ற இடத்தில் வீட்டிற்கு வெளியே தாயுடன் வந்த கீர்த்தனா என்ற நான்கு வயது குழந்தையை சிறுத்தை தாக்கியது. சுதாரித்துக் கொண்ட குழந்தையின் தாயார் குழந்தையை இழுத்துக் கொண்டு வீட்டிற்குள் ஓடி உயிர் தப்பினார். காயமடைந்த குழந்தையை பந்தலூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். பொதுமக்களை சிறுத்தை தாக்கி வருவதால் மக்கள் வெளியில் நடமாட முடியாமல் வீட்டிற்குள் முடங்கும் நிலையில் அச்சத்துடன் வாழும் சூழல் ஏற்பட்டுள்ளது. சிறுத்தையை பிடிக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர்.
எங்க வீட்டுக்கு வெளியில வாசல்.
வீட்டு வாசல்ல வாசப்படி அவ்வளவுதான்.
எங்க வாசல் இருந்தாங்களா அவங்க எங்க வீட்டு வாசல் நடுவுலயே தான்.
வேற
ஆடு ஆடு.
கன்னியாகுமரி மாவட்டம் உண்ணாமலைக்கடை முடியாம்பாறை பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். மனநலம் பாதிக்கப்பட்டவர். குலசேகரம் டு மார்த்தாண்டம் பஸ்ஸில் ஆற்றூர் பகுதியிலிருந்து அரசு பஸ்ஸில் பயணித்தார். மணிகண்டனிடம் கண்டக்டர் காந்தி டிக்கெட்டுக்கு பணம் கேட்டார். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. காந்தியை மணிகண்டன் தாக்கினார். அதை பார்த்த பயணிகள் மற்றும் டிரைவர் பத்மகுமார் ஆகியோர் மணிகண்டனை தாக்கினர். இதை பஸ்ஸில் பயணம் செய்த பயணி ஒருவர் வீடியோ எடுத்து வெளியிட்டார். கன்னியாகுமரி போலீசார் விசாரித்தனர். பஸ்ஸில் மனநோயாளியை தாக்கிய கண்டக்டர் காந்தி, டிரைவர் பத்மகுமார் இருவரையும் போக்குவரத்து கழகம் சஸ்பெண்ட் செய்தது. நியூயார்க் ராக்செஸ்டர் பல்கலை ஹிந்துத்துவ பேராசிரியர் டாக்டர் டக்ளஸ் புரூக்ஸ் இவரது தலைமையில் இருபத்தி இரண்டு பேர் ஹிந்து கோவில்களை பற்றி தெரிந்து கொள்ள தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இங்குள்ள புகழ்பெற்ற கோவில்களை பதினான்கு நாட்கள் பார்வையிட்டு சுவாமி தரிசனம் செய்ய உள்ளனர். சென்னையில் இருந்து கிளம்பிய அமெரிக்கர்கள் சிதம்பரம், கும்பகோணம் கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு திருவாரூர் தியாகராஜர் கோவிலுக்கு வந்தனர். கோவிலில் உள்ள ரௌத்ர துர்க்கை சன்னதியில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அவர்கள் வெளியே வந்தபோது சிவனடியார் ஒருவர் தேவார பாடலை அவர்கள் முன் பாடினார். அதனை மெய்மறந்து ரசித்து கேட்டனர்.
தருவானை போகமும் திருவும் உணர்வானை பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை பயற்பலனத்து அணி ஆரூரனை மறக்கலுமாமே. பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டில் பரகதிக்கு செல்கள் வீழ வேண்டில் சொல்லுகேல் நெஞ்சே துஞ்சா வண்ணம் உற்றவரும் ஒரு துணையும் நீயே என்றும் உனையலால் ஒரு தெய்வம் உள்கேன் என்றும் உற்றரவு கச்சார்த்த புனித என்றும் பொழில் ஆரூரா ஆரூரா என்றென்றே போற்றானில்லே. ஆரூரா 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 ஆரூரா.
தமிழகத்தின் பாரம்பரிய உடையான வேட்டி புடவை அணிந்து நெற்றியில் திருநீறு பூசி அமெரிக்கர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
இவங்க இருபத்தி ரெண்டு பேர் சென்ற பேர் கொண்ட குழு அமெரிக்காவிலிருந்து டாக்டர் டக்ளஸ் புரூக்ஸ் என்ற ஒரு தலைமையில் அங்கே ஹிந்துயிசம் படிக்கிறாங்க. நியூயார்க் நகர நியூயார்க் ஸ்டேட்டில் ராச்செஸ்டர் யூனிவர்சிட்டியால் அவர் ஹிந்து ப்ரொஃபஸராக இருக்கிறாரு. அவர்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு ஒரு இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட குழு இப்போ தமிழ்நாட்டில் உள்ள பல கோயில்களை சுற்றி பார்க்க வந்திருக்கிறாங்க. இவங்களை நான் சென்னையிலேருந்து அழைச்சிட்டு வந்து இவங்களுடைய ஏற்பாடுகளை, பயண ஏற்பாடுகளை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். என் பேர் ஜெகநாத் பாபு. இந்த இருபத்தி ரெண்டு பேரும் த ஹிந்துயிசம் படிக்கிறது மட்டும் இல்லை, அதை ஃபாலோவும் பண்ணுறாங்க. இதில் நிறைய பேர் ஹிந்துவாகவே வாழ்கிறாங்க. இங்கே உள்ள கோயில்கள் ம பல கோயில்களை சுற்றி பார்க்குறோம். சென்னையிலேருந்து ஆரம்பித்து சிதம்பரம், கும்பகோணம்ல உள்ள கோயில்கள், இப்போ இங்கே வந்து தியாகராயர் தரிசனத்தை பார்க்கறதுக்காக சாயரட்சை பூஜை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் வந்திருக்காங்க. இந்த சாயந்தரம் சாயரட்சை பூ பூஜையை பார்த்துட்டு இங்கேருந்து அடுத்தது நாங்கள் வந்து பிள்ளையார்பட்டி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர் போய் அப்புறம் மதுரை திரும்ப வந்து மதுரையிலேருந்து சென்னை போய் இந்த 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 பயணத்தை முடிக்கிறோம். இது வந்து ஒரு சுற்றுலாவாக இல்லாமல், இது ஒரு இன்ப சுற்றுலாவாக இல்லாமல், இதை வந்து ஒரு கோயில் பார்க்கக்கூடிய நோக்கத்தோடு இவங்க முழுமையாக ஈடுபட்டு இந்திய பாரம்பரிய உடை அணிந்து வந்து ஒவ்வொரு கோயில்களையும் கோயில்களிலையும் தரிசனம் பண்ணிட்டு பார்த்துட்டு போகிறாங்க. திருவாரூர் வந்து அந்த தியாகேசரை பார்க்கணுன்றது இது முதல் கோவில். அண்ட் கோவில் நக கோவில்னு கூப்பிட்டாலே வந்து சிதம்பரமும் திருவாரூரும் தான். இந்த இரண்டு இடங்களில் தான் வந்து கடவுளை வந்து ராஜான்னு அழைக்கிறோம். இதை வந்து முழுமையாக இவங்க படித்து முழுமையாக இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலை பார்த்தே ஆகணுன்ற, அதுலேயும் இந்த சாயரட்சை பூஜைன்றது வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. இதை கண்டிப்பாக பார்த்தாகணும்னு இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு மிகவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அண்ட் தரிசனமும் ரொம்ப நல்லா நடந்தது. ஏன்னா கோயிலில் உள்ள அத்தனை பேரும் பொதுமக்களும் சரி மற்றும் அர்ச்சகர்கள் மற்றும் கோயில் நிர்வாகிகளும் சரி எங்களுக்கு முது முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களை முன்னாடி உட்கார வச்சு எங்களுக்கு நல்ல ஒரு தரிசனத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இன்னைக்கு ஒரு இன்பம், ஒரு ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணமாக அது அமைந்தது. மிகவும் ஒரு அழகான ஒரு தரிசனம் கிடைச்சது எங்களுக்கு.
கோவை மாவட்டம் வால்பாறை காடர் பழங்குடி தம்பதி ராஜலட்சுமி ஜெயபால் ஆனைமலை தொடரில் வாழும் பழங்குடியினர் உரிமைக்காக ராஜலட்சுமி ஜெயபால் குரல் கொடுத்து வருகின்றனர். பழங்குடி மக்களை ஒன்று திரட்டி தொடர்ந்து அறவழியில் போராடி நில உரிமை பெற்று தந்தவர் ராஜலட்சுமி. தனது கிராமத்தை இந்தியாவில் மிக சிறந்த முன்மாதிரி கிராமமாக மாற்றியுள்ளார். அவருடைய செயலுக்கு பக்கபலமாக இருந்து வழிகாட்டி வருபவர் அவரது கணவர் ஜெயபால்.
இவர்களது செயலை பாராட்டும் விதமாக இருவரும் டெல்லி செங்கோட்டையில் நடக்கும் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவில் we we I பிக்களாக பங்கேற்க தமிழக அரசு தேர்வு செய்தது. வரும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி விமானம் மூலம் டெல்லி செல்லும் தம்பதி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழகம் திரும்புகின்றனர். காடர் பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர்கள் முக்கியத்துவம் வாய்ந்த இந்தியாவின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவில் கலந்து கொள்ள இருப்பதால் ஆனைமலைத்தொடர் பழங்குடி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். இதற்காக தமிழக முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் கயல்விழி செல்வராஜன், பழங்குடி நல இயக்குநர் அண்ணாதுரை உள்ளிட்டோருக்கு நன்றி தெரிவித்தனர்.
எங்கள் கிராமத்துக்கு இந்த பட்டா வாங்கி கொடுத்துருக்குறோம். அப்புறம் எங்களுக்கு நாங்களே ரோடு போட்டிருக்கிறோம். இப்போ வந்து எங்களை எங்கள் ஆதிவாசி மக்களை வந்து இது வரைக்கும் யாரும் அப்படி கூப்பிட்டு கௌரவப்படுத்தினதில்லை. இப்போ வந்து எங்களை வந்து டெல்லியில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்துக்கு தின விழாவுக்கு அழைச்சிருக்காங்க. ஜனாதிபதி பார்க்குறோம் அப்படின்னா வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இந்த அழை இது வந்து எங்கள் எனக்கு மட்டும் கிடைக்கிற பெருமை இல்லை, எங்கள் ஒட்டுமொத்த ஆதிவாசி மக்களுக்கும் கிடைக்கிற பெருமையாக நினச்சிக்கிறோம்.
திருவள்ளூரில் சென்னை டு திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் தாலுகா ஆபீஸ் அருகே ஐம்பத்தி ஓரு சென்ட் அரசு நிலம் ஆக்கிரமிப்பில் இருந்தது. அந்த இடத்தில் சைக்கிள் ஸ்டாண்ட் செயல்பட்டு வந்தது. கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பு மீட்கப்படவில்லை. இந்த நிலையில் நகராட்சி மேல்நிலைப் பள்ளிக்கு இடம் தேவைப்பட்டது. உடனே ஆக்கிரமிப்பை அகற்ற கலெக்டர் பிரபு சங்கர் உத்தரவு பிறப்பித்தார். பொக்லைன் இயந்திரத்துடன் போலீசாரும் அதிகாரிகளும் சென்றனர். கட்டிடத்தின் மேற்கூரையை அகற்றினர். அங்கு நிறுத்தியிருந்த வாகனங்களை அப்புறப்படுத்தினர். ஐம்பத்தி ஓரு சென்ட் நிலமும் மீட்கப்பட்டது. இதன் மதிப்பு ஐம்பத்தி ஓரு கோடி ரூபாய் ஆகும். இந்த இடத்தை ஆக்கிரமித்து குத்தகைக்கு விட்ட ஓய்வூதிய சங்கத்தினர் மீது விசாரணை நடத்தப்படும் என்று அதிகாரிகள் கூறினர்.
கரூர் டிராபிக் போலீஸ் ஏட்டு இளங்கோ ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவர். தினமும் சிவன் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்வார். சீருடையில் கோயிலில் தேவார பாடல் பாடினார். கோயிலுக்கு வந்த பக்தர்கள் காது குளிர கேட்டு மகிழ்ந்தனர்.
மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிதியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பது என்ன குறை, கருணை புரியாதிருப்பது என்ன குறை. இவ்வேளை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே. கனக புய மீதி ரத்ன மணியணி பொன் மாலை செச்சை கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே. கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே. தருணம் இதையாமிகுத்த கணமதுரு நீல் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வோ. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா.
தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரியவே நுனைத்தவடி வேளா. அருணதள பாத பத்மம் அனுதினமும் மே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமிக்க பழனி மலை மீதுதித்த அதிசயம் அநேகமிக்க பழனி மலை மீதுதித்த அழக திருவே ரகத்தின் முருகோனே. அதிசயம் அநேகமிக்க பழனி மலை மீதுதித்த அழக திருவே ரகத்தின் முருகோனே. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத.
புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் இருபத்தி ஒன்பதாவது அகில உலக யோகா திருவிழா புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் துவங்கியது. கவர்னர் தமிழிசை துவக்கி வைத்தார். இதில் அறுநூறு மாணவ மாணவிகள் பங்கேற்று ஆசனங்களை செய்து காட்டி அசத்தினர். தியானம், பிராணாயாமம், மூச்சு பயிற்சி உள்ளிட்டவை கற்பிக்கப்பட்டன. யோகா, சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, இயற்கை சிகிச்சைகள் மற்றும் நல்வாழ்வு கண்காட்சி நடக்கிறது. இவ்விழா வரும் ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
ஆதி சிவன் என்றால் யோகி சிவன் என்று சொல்கிறார்கள். இங்கே மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள், அமைச்சர் அவர்கள் சொல்லும் பொழுதும் சொன்னார்கள், நம் இறைவன் எல்லாருமே யோகாசனத்தில் தான் அமர்ந்திருப்பார்கள். நமது குரு தட்சிணாமூர்த்தி என்ற குரு யோகாசனத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். நம் அம்மன் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு காலை மடக்கி ஒரு காலை நீட்டி வச்சிருப்பாங்க, யோகாசனத்தில் தான் அமர்ந்திருக்கிறார்கள். ஐயப்பன் யோகாசனத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். ஆக எல் பிள்ளையார் யோகாசனத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். ஆக எல்லோரும் யோகா என்றால் இறைவன் என்பதை ஒன்றாக நமக்கு இணைந்து காண்பித்திருக்கிறார்கள். யோகா என்றால் அர்த்தம் என்ற என்றால் இணைப்பது என்று அர்த்தம். இணைப்பது என்றால் மனதையும் உடலையும் இணைப்பது. ஆக இவ்வளவு நல்லதை ஏன் நம்ம கத்துக்காம இருக்கணும்ன்றதான். நீங்க எல்லோருமே வருங்காலத்தில் மிகப்பெரிய பயிற்சியாளர்களாக மாறப்போகிறீர்கள். உங்களால் பல பேர் பயிற்சி பெறுகிறார்கள். இங்கே சகோதரி பவதாரணி நானம்மாளை பற்றி சொன்னார்கள். நானம்மாள் அவர்கள் நூறு வயது வாழ்ந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது மத்திய அரசால் கொடுக்கப்பட்டது என்பதையும் நாம் இங்கே நினைவு கூற வேண்டும். மரியாதைக்குரிய மோடி அவர்கள் தேடி தேடி பத்மஸ்ரீ கொடுக்கிறார்கள் என்றால், இதற்கு முன்னால் நடிகர்களுக்கு, மிகவும் செல்வந்தர்களுக்கு, மிகவும் பிரபலமானவர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த பத்மஸ்ரீயை ஒரு யோகா பாட்டிக்கு கொடுக்க ஆரம்பித்தது மரியாதைக்குரிய மோடி அவர்களின் தலைமையில் உள்ள மத்திய அரசு வந்த பிறந்தான். ஆக அதனாலதான் அந்த பாட்டி ரொம்ப பிரபலமானாங்க.
கரூர் போலீஸ் ஸ்டேஷன் ஏட்டு யுவராஜ் மற்றும் கான்ஸ்டபிள் கோபிநாத் இருவரும் ஹைவே ரோந்து பணியில் ஈடுபட்டனர். புன்னம் சத்திரம் டாஸ்மாக்கில் மது அருந்திவிட்டு வாய்க்காலில் இறந்து கிடந்தவர் குறித்த விசாரணைக்கு சென்றனர். மது போதையில் பொதுமக்களிடம் ஒழுங்கீனமற்ற முறையிலும் ஆபாச வார்த்தையிலும் திட்டினர். இதை அப்பகுதி மக்கள் வீடியோ எடுத்து வெளியிட்டனர். விசாரணை நடத்திய எஸ் பி பிரபாகர் இருவரையும் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார்.
சார் இருங்க சார். சார் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
கட்டி வச்சிருக்கான் வண்டி வந்து வெளியே போச்சு. இல்ல இல்ல இவனை குத்துறான். இவன் வந்து யாரும் பேசிடக்கூடாது.
நான் இங்கே நிக்கிறேன், கத்தி எடுத்துக்கிறேன்.
ஏ ஏ உண்டாமலா ஏ சாமா ஏ ஏம்போ.
இங்கே நான் நிக்கிறேன்
டேய், நான் எதுவுமே பண்ணல. ஒருத்தன் செத்து போயிட்டான், அதுக்காக நிக்கிறான். அவன் என்னை உங்களுக்கு சரியா?
சார். இங்க வாங்க சார்,
ஏ சாரு.
இங்க வாங்க.
அது இல்லைங்கிறானே, தெரியலங்கிறானுங்க. ஆக்சுவலா போதை வந்து அப்படி மல்லாக்கு விழுந்தானா இல்ல எவனை அடிச்சு போட்டான்னு தெரியல. ஆமா ஏப்பா ரோட்ல அந்த பாலம் மேம்பாலத்துலப்பா, மேம்பாலம் திட்டுக்கலாப்பா, திட்டுதாப்பா. ஆ, ஆ, ஆ. அதெல்லாம் அதெல்லாம் அவ- அப்படிலாம் க- க- வாய்ப்பு இல்லை. ம் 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 சரி, ஆம்பளை வந்துருச்சு. ம் தா- தாரணி தாரணி ஆஃப் பண்ணுச்சு. ஏ ஆட்டோ ஏய்.
புதுச்சேரி அருகே ஆரோவில் பகுதியில் கிரவுன் சாலை விரிவாக்கப் பணி நடந்து வருகிறது. இதில் சாலையோரம் உள்ள பசுமையான மரங்களை வெட்ட ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். மரங்களை வெட்டுவதை தடுத்தனர். போலீஸ் பாதுகாப்புடன் இரண்டு மணி நேரத்தில் பழமையான முப்பது மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டது. வெட்டப்பட்ட மரங்களை பார்த்து ஆரோவில் பகுதி மக்கள் கண்ணீர் விட்டு கதறினர்.
வளர்ச்சி அப்படின்ற பேர்ல வந்து மரங்களை வந்து வெட்டின்னு இருக்காங்க. ஆனா வந்து எல்லாரும் ஒரு ஒண்ணு சேர்ந்து ஒழுங்கான ஒரு ஆஹ் இது சொல்யூஷன் கொண்டு வரலாம், மரங்களையும் காப்பாத்தி எல்லாத்தையும் சேர்த்து வந்து வளர்ச்சி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றதுக்கு இது வரைக்கும் யாருமே செவி மடுக்கவே இல்லை. ஆஹ் இன்னைக்கு மத்தியானத்துல இருந்து எந்த ஒரு ஆஹ் ஒரு கண்ட்ரோலும் இல்லாம வந்து எல்லா மரங்களும் எந்த ஒரு பாதுகாப்பும் கூட இல்லாம ஆஹ் வெட்டப்பட்டுட்டு இருக்கு. நீங்களே பார்க்கலாம், நிறைய போயிட்டு இருக்கு. இன்னும் அவங்க கண்டினியூ பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. ஆஹ் இது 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 வந்து இந்த மரங்கள் முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆரோவில் நகரத்தோட சீஃப் ஆர்கிடெக்ட் ரோஜே ஆண்ட்ரே அவர் அவரால வந்து நேரடியா அவருடைய ப்ராஜெக்ட் அவர் அப்ரூவ் பண்ணி இந்த மரங்களுக்கு வந்து யூரோப்பியன் யூனியன் வந்து ஃபண்ட் பண்ணி இந்த மரங்கள் எல்லாம் நடப்பட்டது இரண்டாயிரத்தி ஒண்ணுல. இருபத்தஞ்சு வருஷம் பழமையான மரங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு அரை மணி நேர போக்குல வந்து எல்லாமே வந்து இல்லாம போயிடுச்சு இன்னைக்கு. ஆஹ் இது இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த பிரச்சனை முதல் முதலா மரங்கள் வெட்டப்பட்டு ஆரம்பிச்ச உடனே ஆஹ் ரெண்டே மாசத்துல இந்த குடியிருப்பாளர்கள், இங்க இருக்கிற எல்லா ஆர்கிடெக்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த இந்த இடத்துல இதே இடத்துல இந்த கிரவுன் சாலையில மரங்களையும் வெட்டாம எப்படி வந்து அதிகமான எந்த பாதிப்பும் இல்லாம நல்ல முறையில ஒரு ரோடு போடலாம் அப்படிங்கறதுக்கான சொல்யூஷன்ஸை வந்து நாங்க கொடுத்திருக்கோம். அது வந்து அவங்களுக்கு சப்மிட் பண்ணிருக்கோம்.
பல இடத்துல அரிய வகையான மரங்களை வந்து எடுத்ததை நானே கண்ணால பார்த்துருக்கேன். இதை வந்து French institute French French institute Auroville French இன்ஸ்டியூட்லேருந்து வந்து சயின்டிஸ்ட்லாம் வந்து டாக்குமெண்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கண் முன்னாடியே எபனி மரங்கள், இந்தியாவோட கரிமரம், அது வளர்றதுக்கு இரநூறு வருஷம் ஆகும். அப்படிப்பட்ட மரங்கள் முப்பது வருஷமா பாதுகாத்த மரங்களை புடுங்கி கடாசினதை நான் கண்ணால பார்த்தேன். ஆரோவில் பிரெஞ்சு இன்ஸ்டியூட்லேருந்து சயின்டிஸ்டும் வந்து பார்த்தாங்க. இதை பொறுத்து நாங்கள் இண்டிபெண்டன்ட் சர்வே, பொட்டானிக்கல் சர்வே எல்லாமே பண்ணி நாங்கள் பல ரிப்போர்ட் கொடுத்தோம். சாலை வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட் தான். அதுக்கப்புறம் பன்னெண்டு ரேடியல் ரோடு இருக்கு. அதுக்கப்புறம் அதை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு சைஸ் அவுட்டர் ரிங் ரோடு. அதெல்லாம் ஆரோவில்ல இருக்கிற டிராஃபிக்கும் பொருத்தமும் இங்க இருக்கிற பாப்புலேஷனுக்கும் இதை சுத்தி இருக்கிற கிராம மக்களுக்கோ அது பொருந்தாத ஒரு விஷயம். இதுல என்ன இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, ஆரோவில்ல இங்க ஐம்பதாயிரம் பேருக்கு நீங்க ஒரு சிட்டி கட்டினீங்கன்னா இதோடைய நீள்மட்டத்தினுடைய பாதிப்பு என்ன இருக்கும் சுத்து வட்டார மக்களுங்களுக்கு. அதை வந்து நாங்க பல தடவை எடுத்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். இது வந்து இங்க தண்ணி ஆல்ரெடி இங்க போர்வெல்ல நீங்க எந்த போர்வெல்ல போய் நீங்க டேட்டா எடுத்தாலும் கடந்த பத்து வருஷத்துல வந்து தண்ணி நீள்மட்டம் குறைஞ்சிட்டு தான் இருக்கு. சுத்தி இருக்கிற கிராமத்துல இது வந்து அவங்களுக்கு இதுல வந்து ஒரு சேயே இல்லை.
நிறைய ஆள் இங்க வந்தது. ஒத்துமா சேர்ந்துதான் அந்த மரம் காடு எங்க பார்த்தாலும் நட்டுச்சு. இங்கே முன்னாடி ஒண்ணுமே இல்ல, மண்ணு செம்மண்ணு காங்கிரீட் மாதிரி இருக்க. இப்போ இந்த மரம் நட்டுச்சு, மண்ணு கொஞ்சம் லூஸ் ஆயிட்டு தனி நெல் தான் நிறைய புடுங்கிச்சு, வாட்டர் லெவல் மேல வந்தது. அதுக்கப்புறம் காடு ஃபார்மு ஸ்கூல்ஸ் ஆரம்பிச்சிச்சு, வீடு கட்டிச்சு. இப்போ ஒரு ஆரோவில் இருக்கு. ஆரோவில் தான் ஒரு world project, important world project, India India you know masterpiece Auroville. புரியுதா? இப்போ அந்த டாக்காலி அது ஒரு example, very special botanical sanctuary. அங்க அந்த அவங்க நிறைய ரேர் ட்ரீஸ் இருக்கு. ரெட் சாண்டர்ஸ் தான் வெட்டுச்சு நிறைய மரம். எனக்கு எல்லாம் பேரு தெரியாது, பட் கண்டிப்பா ஒரு வேற வழி இருக்கு, வேற சொல்யூஷன்ஸ் இருக்கு. எப்பவும் ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் ரெண்டு பேரும் வேற ஒரு சொல்யூஷன் குட் will இருந்தாலும், பட் குட் will இல்ல. அவங்க ஒரு ஆசை இருக்குது, அவங்க ஏதோ ஏதோ ஒரு வாரம் அவங்க கையில எனக்கு தெரியாது. பட் இது ஒரு ரொம்ப டூ மச். இது தமிழ் மக்கள் தான் ஃபீல் பண்ண போறான்.
முல்லை பெரியாறு அணையை கட்டிய பொறியாளர் கர்னல் ஜான் பென்னிகுயிக் நூற்று எண்பத்தி இரண்டாவது பிறந்தநாளையொட்டி தேனி மாவட்டம் கம்பம் சுருளிப்பட்டியில் இரட்டை மாட்டுவண்டி எல்கை பந்தயம் ஆறு பிரிவுகளாக நடந்தது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் பங்கேற்றன. முதல் நான்கு இடங்களை பிடித்த மாடுகளின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்க பரிசுகள் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டன.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி கோயில் அடிவாரம், கிரிவலப்பாதை, சன்னதி தெரு, ஐயம்புள்ளி ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகளை ஆக்கிரமித்து தள்ளுவண்டி கடைகள், தெருவோர கடைகளை நடத்தி வந்தனர். இதனால் சாலையின் அகலம் சுருங்கியது. வாகனங்கள் செல்ல வழியில்லை. நடக்கவும் முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் தரிசனம் செய்ய வருவோர், பாத யாத்திரை மற்றும் ஐயப்ப பக்தர்கள் நடக்கக்கூட வழியின்றி திக்குமுக்காடி வந்தனர். பழனி கோயில் அடிவார பகுதிகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி ஹைகோர்ட் மதுரை கிளையில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. விசாரணை நடத்திய ஹைகோர்ட் பழனியில் ஆக்கிரமிப்புகள் குறித்து ஆய்வு செய்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய ஓய்வு நீதிபதி பாரதிதாசன் தலைமையில் விசாரணை கமிஷன் அமைத்து ஹைகோர்ட் உத்தரவிட்டது. இக்குழு பழனியில் ஆய்வு செய்ய உள்ளது. இதையடுத்து கோயில் இணை கமிஷனர் மாரிமுத்து தலைமையில் கிரிவலப்பாதை, சன்னதி தெரு, ஐயம்புள்ளி ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் பொக்லைன்கள் மூலம் ஆக்கிரமிப்பு கடைகள் மளமளவென அகற்றப்பட்டன. கடைகளுக்குள் பொருட்கள் இருந்தன. அவற்றை எடுக்கும் வரை நேரம் தரும்படி கடைக்காரர்கள் கெஞ்சி கேட்டனர். கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதற்கு கோயில் நிர்வாகம் மறுத்தது. பல ஆண்டுகளாக ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த ஆக்கிரமிப்பு கடைகள் சில மணி நேரத்தில் இடித்து அகற்றப்பட்டன. டிஎஸ்பி முருகேசன் தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டனர். ஆக்கிரமிப்பு கடைகள் அகற்றப்பட்டதால் பழனி அடிவார பகுதி பரபரப்பாக காணப்பட்டது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் மந்தைவெளி முப்பதாவது வார்டு கவுன்சிலர் சந்திரா. இவரது கணவர் ராமச்சந்திரன் திமுக வார்டு செயலாளர். அதே பகுதியில் மளிகை கடை நடத்தி வருகிறார். மளிகை கடையில் உணவு பாதுகாப்பு அதிகாரி கண்ணன் கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சோதனை செய்தார். கடையில் பான்பராக், குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பதுக்கி விற்பனை செய்தது தெரியவந்தது. ராமச்சந்திரன் மீது வழக்கு பதிவு செய்தார். கடைக்கு சீல் வைக்க முயன்றபோது திமுகவினர் மற்றும் உறவினர்கள் கண்ணனை சுற்றி வளைத்து சிறைப்பிடித்தனர். போலீசார் கண்ணனை மீட்டு அனுப்பி வைத்தனர். அதிகாரியை திமுகவினர் சிறைப்பிடித்த சம்பவம் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியதால் நீண்ட இழுபறிக்கு பிறகு உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் கடைக்கு சீல் வைத்தனர்.
எனக்கே எதிரி கிடக்கான், நான் என்ன பண்ண முடியும்?
போடா.
போடா.
போடா.